மடுல் சிமைக்கு போய் வீடியோலாம் எடுத்தது. அப்போல்லாம் யூடியூப் ஸ்டார்ட் பண்ண டைம். எப்படி தண்ணி ஓட்டம் பார்த்தீங்களா? இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பின்னுக்கு வளமை ஒருத்தன் நிற்பான் ஜெனி என்று. அவன் இப்போ எனக்கு பின்னுக்கு நிற்காம, பட் இப்போ கொஞ்சம் சைட்டில் நிற்க, அங்கே நிற்காண்டு பார்த்து எப்படி இருக்கிறது காய்ஸ். இந்த வீடியோ பற்றி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உருகாமம்ன்ற ஒரு ஊரில் வந்து நிற்கேன். அந்த ஊரில் என்ன பெட்டர்ன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நான் வரும்போது அந்த வெள்ளாமெல்லாம் செஞ்சு செம்மையாக இருந்தது. அப்போ அதெல்லாம் பார்த்துட்டு வந்தேன்னா எனக்கு ஆட்டோடி வந்தேன்னா அதை வீடியோ எடுக்கலாம போயிட்டு. பட் அந்த குளத்தில் ஒரு சீன் ஒன்று நடக்குது பாருங்க. அதாச்சும் சூரியன் மறையுது. நான் அதை தான் இப்போ வீடியோ எடுத்து நிற்க அப்புறம் காட்டுறேன் பாருங்க. நான் நினைக்கல இப்படி ஒரு ஃபீல் பெட்டராக இருக்கும் என்று. So sweet. இந்த இடம் எங்கே போப்பேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரோட்டில் நம்ம வீட்டுக்கு போனோம்னா பதுளைக்கு போயிடுவோம். நான் இப்படி நடந்து போயிடுவோம் பதுளைக்கு. ஏன்னா நாங்கள் ஆல்ரெடி ஒரு நாள் ஒரு ரிப் ஒன்று செஞ்சு நாங்கள் பதுளைக்கு இந்த ரோட்டெல்லாம். அந்த ரிப்லாம் அந்த ஃப்ரெண்ட் போடி ஒருத்தன் பேஸ் தொலைஞ்சி அப்படி நிறைய ஃபன். நாங்கள் அந்த ட்ரிப்பில் நிறைய என்ஜாய் பண்ணியிருக்கோம். அண்ட் அங்கே தான் மடுல் சிமெண்டைக்கும் போனோம். மடுல் சிமைக்கு போய் வீடியோலாம் எடுத்தது. அப்போல்லாம் யூடியூப் ஸ்டார்ட் பண்ண டைம். ஸோ அதெல்லாம் நினைச்சு பார்க்க இப்போ ஒரு ஹாப்பியாக இருக்குது. அண்ட் இந்த வீடியோ எதுக்காக எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்காக தான் வீடியோ எடுத்தேன்னா, அது நிறைய வரும்போது நிறைய இடம் அந்த வெள்ளாமை செஞ்சு செம்மையாக இருந்தீங்க. ரொம்ப ரொம்ப அழகாகவே இருந்து இயற்கையில் அழகை சொல்லையா வேணும். அப்படி ஒரு சுச்சுவேஷன். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பின்னுக்கு வளமை ஒருத்தன் நிற்பான் ஜெனி என்று. அவன் இப்போ எனக்கு பின்னுக்கு நிற்காம, பட் இப்போ கொஞ்சம் சைட்டில் நிற்க, அங்கே நிற்காண்டு பார்த்தீங்கன்னா இதோ இவர் தான். ஜெனி வரல ஒரு மிஸ், அந்த மிஸ் பண்ணுற ஃபீல் ஒன்று இருந்துச்சு. பட் இப்போ இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இதோ ஜெனி ப்ரோ, ஜெனி டேய் பொம்பளை ஜெனிங்க, இது பொம்பளை மாடுன்றபடியா பொம்பளை ஜெனி. இப்படி ரோடுன்னு பார்த்தீங்களா? இந்த ரோட்டை பார்த்தாலே நமக்கு இந்த கைவே ரோட் தான் இது. அடுத்தது இதில் வாகனம்லாம் ஓடுறதுக்கு செம்மையாக இருக்கும் தெரியுமா? பைக்கெலாம் சும்மா பறந்து போகும். நாங்களாம் சும்மாவே ஓடுவோம். இப்படி ஒரு ரோட்டில் தான் வந்து ஓட விட்டாங்கன்னா நாங்கள் எப்படி ஓடணும் உங்களுக்கு தெரியும் தானே. எங்களை நினைக்கல நாங்கள் அந்த அதிவேகமான ஆட்கள் அப்படி இப்படின்னு நினைக்கல. நாங்களாம் சும்மா ஒரு அந்த வாயால் சொல்லிட்டு போவாங்கண்ணே, நீ பெரிய ரைடர் அப்படின்னு. அப்படி ஒரு பில்டப் இருக்கிற ஆட்கள் தான் நாங்கள். நான் உண்டு, அந்த ஜெனி என்ற ஒருத்தன் இருக்கேன், இன்னொருத்தன் இருக்கேன், அவங்க வேணும், நாங்கள் மூணு பேரும் அப்படி தான். அந்த இடத்துல என்னென்னு பார்த்தீங்கன்னா விளவுங்குளம் சரியா. இந்த குளத்தில் அங்கால சைட்டும் ஜானை இருக்கு. அடுத்து இந்த இருக்கு இந்த காடு, இந்த அவ்வளோ இந்த தெரியுது அவ்வளோ காடு. இந்த காடு ஃபுல்லாகவே ஜானை. இந்த ஏரியாவுக்கு ஜானை வேலி போட்டிருக்காங்க. இந்த கம்பி குத்திருக்காங்க. இதெல்லாம் ஜானை வேலி தான். அடுத்தது அங்கால சைட்லாம் அந்த வீட்டாக்கள் இருக்காங்க. வீட்டாக்கள் இல்லைண்டா இந்த ஊருக்குள்ளே ஆட்கள் இருப்பாங்க. நீ அப்படியே அந்த சைட்லாம் ஆட்கள் இருக்காங்க. அந்த வாகனம் வருது தெரியுது உங்களுக்கு. இந்த ஊராக்களோட லைஃப் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊராக்கள்னு சொல்லலை, இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் லைஃப் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோட தொழில் அந்த குலத்தொழில், அந்த குலத்தொழில்னு சொல்லக்கூடாது. அவங்களுக்கு தெரிஞ்ச தொழில் அப்படின்னு சொல்லக்கூடாது. அவங்களுக்கு நிறைய தொழில் தெரியும். பட் அவங்க விரும்பி செய்கிற தொழில் எதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மீன் பிடிக்க போகிறது, இந்த இதுக்குள்ளே இந்த குளத்துக்குள்ளே மீன் பிடிக்க போகிறதும். அடுத்தது அவங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு மெயின் அதை தான் செய்ய போவாங்க. ஏன்னா நான் இந்தால எங்களோட ரிலேட்டிவ் இங்கே கொஞ்சம் பேர் இருக்காங்க. அவங்கள விட்ட எப்பயாச்சும் ஒரு 2 வருஷத்துக்கு ஒருக்கா, 3 வருஷத்துக்கு ஒருக்கா அப்படி ஒரு வார சுச்சுவேஷன் ஒன்று அமையும். அப்போ மட்டும் தான் நான் வருவேன். மற்றபடி நான் சும்மா டைம்லலாம் வர மாட்டேன். இந்த பொடியர் மாறக்கூடாது அந்த பைப் பண்ணி சாப்பிடுங்க இருக்கு தனியாக, அது வேற லெவல் டேஸ்ட்டு தெரியுமா? அப்படி ஒரு சுச்சுவேஷனில் நான் வாழ்ந்திருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசில் இங்கே அவ்வளோ ஆண்டு நினைக்காதீங்க.
எங்களோட ரிலேட்டிவ் இந்த ஊரில் இருக்காங்க. அப்போ நான் அங்கே வரும்போது முதல் இந்த குளத்துக்குள்ளே மீன் பிடிக்க அண்ணாக்கள் போவாங்க. அவங்களோட போய் கொண்டு நான் என்னவேன், அந்த மீனை பிடிச்சி அவங்களா ஒரு ஃபன் பண்ணுவோம். மீனை பிடிச்சி சமைச்சு சாப்பிட்ற அப்படி இப்படி நிறைய டைம் நாங்கள் அனுபவப்பட்டிருக்கோம். அதாவது லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ். அப்படி ஒரு சுச்சுவேஷனில் நாங்கள் இதை அவ்வளோக்கு என்ஜாய் பண்ணியிருக்கேன். அண்ட் கனகாலத்துக்கு அப்புறம் இந்த ஊருக்கு வந்திருக்கேன். ஊருக்கு வந்த உடனே எனக்கு இந்த சூரியனை பார்த்தோன்னே, இப்போ மறைஞ்சிட்டாரு, இந்த சூரியனை பார்த்தோன்னே ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு வீடியோ ஒன்று எடுப்போம். எனக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் அங்கேருந்து ஸ்டார்டிங் இருந்து வரப்போ நான் கித்துல் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். கித்துலுக்கு முன்னுக்கு இருக்கிற ஊர் தான் இந்த ஊர். கித்துல் முன்னுக்கு இருக்கு, அதுக்கு பின்னுக்கு இருக்கிற ஊர் தான் உருகாமம்ன்ற ஊர். நான் அந்த குளம் தான் இந்த குளமெல்லாம் அப்படியே ஜாயிண்ட் ஆகின்றா நினைக்கிறேன். நான் அந்த வீடியோவில் அப்படி தான் சொல்லி வச்சிருக்கேன். அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்கும். அவ்வளோதான் அங்கே லைஃப் வேறு லெவல் தெரியுமா இங்கே இருக்கிறவங்க. ஆனால் கஷ்டப்படுவாங்கங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா சில சில ஊர்ல எல்லாம் மட்டக்களப்பு சைட், சிட்டி சைடில் இருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கு நிறைய லைஃப் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அண்ட் இங்கே இருக்கிறவங்க எல்லாரையுமே நல்ல மனசோட பழகுவாங்க, நல்லதாக இருப்பாங்கன்னு தான் நினைக்காங்க. அங்கே இருந்து பார்த்தா தான் அவங்க அவங்களோட சுச்சுவேஷன் நமக்கு விளங்கும். நான் ஓவராக பீத்திட்டு போகக்கூடாது எல்லாரையும் பார்த்து அப்படி சொல்கிறேன். அங்கால சைட் போய் பார்ப்போமா? வெள்ளமை சைட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜானவேலி இங்கே சைட் போட்டிருக்காங்க, இந்த கிட்டத்தெல்லாம் போட்டிருக்காங்க. சரியா, எங்களை சைட் நம்ம இறங்கிக்கலாம். அவங்கள குளத்து பக்கம் போனாலும் இந்த பக்கம் இந்த டைமில் குளத்து பக்கம் போனோம்னா நமக்கு செருப்பால் அடிப்பாங்க இந்த ஊராக்கள். ஏன்னு தெரியுமா? இங்கே இப்போ 6 மணிக்கெல்லாம் 6 மணி 6:30க்கு பிறகு இந்த ஜானவேலி ஸ்டார்ட், ஓ சாரி, அதாச்சும் கரண்டை கொடுத்துருவாங்க ஜானவேலிக்கு. அநேகமாக அப்படி தான் செய்கிறவங்க. இந்த அந்த போன வீடியோவில் கித்துள்ள நாங்கள் எடுக்கும்போது அந்த அண்ணாக்களே தான் சொன்னவங்க. இங்காலையும் அப்படி தான் இருக்கும், நம்ம ஒரு மாற்றம் இருக்காது. என்ன செய்யலாம்? இறங்கலாமா இறங்கக்கூடாதா? இறங்கி தான் பார்ப்போமே. ஒரு நாள் வாரது உன்னால நானும். இங்கே பாருங்க, இப்படி தான் இவங்களோட பாதை நம்ம தெரியணும். இப்போ இதெல்லாம் போய் ஹேய் நல்லா இருக்குமே இந்த யானை வேலி. நம்ம பட்டம் மண்டா யானைக்கு அடி விடுற மாதிரி நமக்கு அடிபடுங்க. நான் ஒரு வீடியோ பார்த்தேன், என்ன தெரியுமாங்க, இந்த யானை வேலி இருக்கு தானே, யானை வேலியில் யானை எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு மீம்ஸ் இந்த வாய்ஸ் ஓவர் கூட தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த கம்பி வேலி உடைச்சி போட்டு அதுக்கு மேலே அந்த கம்பியில் படம் வருது. ஸோ இப்போ என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, யானைக்கும் அறிவு வளர்ந்துட்டு. வாங்க அந்த குளத்துக்கிட்ட போயிட்டு நம்ம ரிட்டர்ன் ஆகுவோம். நல்லா இருக்கு பார்த்தீங்களா? நான் வந்த ஆட்டோ அங்கே இருக்கு. அந்த ஆட்டோ எங்கட ஆட்டோ தான், யார் ஆட்டோவும் இல்லை. ஊராக்கள் கண்டாங்கடா சாப்பிட்டு ஏசுவாங்க. இல்லைங்க ஏச மாட்டாங்க. ஏன்னு சொல்லுங்க அப்போ. அங்கே தான் மீன் அவங்க அந்த கப் சாரி போட்டெல்லாம், போட்டும் இல்லை அது தோணி, என்ன தோணியெல்லாம் இங்கே சைட் தான் வந்து போடுறவங்க. சரியா? அதுக்கப்புறம் இங்கே இந்த முதல் எனக்கு தெரிஞ்ச, நான் எனக்கு தெரிஞ்ச காலத்தில், அதாச்சும் ஒரு 2015 16 அந்த டைம்லாம் இங்கே வந்திருப்பேன். அப்போல்லாம் போட் முதல் அங்கே சாரி இந்த தோணி அங்கே சைட் இருந்தால் அங்கே அந்த மீன் ஏற்றுற இது ஏற்றுறலாம் வந்திருக்காங்க. அடுத்தது இவ்வளோ சைட் தண்ணி வராது. சரியா? கொஞ்சம் சைட் மட்டும்தான் இது வரும், அந்த தண்ணி இருக்கும். அடுத்து முன்னு கொஞ்சம் ஏரியாவில் நாங்கள் அந்த ஃபுட்பால் விளாடுவோம். நாங்கள் ஒரு பிளேயர் தானே, அப்போ ஃபுட்பால் விளாடுவோம். அப்போ இவன் இந்த ஊராக்கள்லாம் காடனில் அடிப்பானே காலு கூட அப்படி கிரிஞ்சு பாய்ஸ் தெரியுமா அவங்க.
டெடர் பீஸ் மாதிரி ஆக்கள், ரக்கட்டான ஆக்கள் மாதிரி தான் இந்த ஊரில் இருக்கிற அண்ணாமாரெல்லாம். நான் பழகுனா சாஃப்டாக இருப்பாங்க. அதுக்காக வேண்டி நான் உங்களை குத்தம் சொல்லலை ஊராக்களை. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அங்கே வழியிற தண்ணி இதுக்குள்ளால வந்து இப்படியே போய் குளத்துக்கு சேருது. இங்கே பொடின்னு இல்லைன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணுவான். நானே அவனில் கஷ்டமாக இருக்கும் தெரியுமா. எனக்கு இது பெஸ்ட் டைம் இல்லை. நான் முதல் வந்திருக்கேன் சின்ன வயசில் ஒரு டைம் ரெண்டு டைம் வந்து போயிருப்பேன். அதுக்கு மேலே வரலை. கனகாலத்துக்கு அப்புறம் இங்கே வர அது இந்த சூரியனை பார்க்க செம்ம அழகாக இருந்துச்சா. ஒரு வீடியோ ஒன்று எடுப்பேன் ஒரு எடுத்த நான் தான். எனக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோ வேறு, பைக்குன்னு நான் பிரச்சனை இல்லை, ஆட்டோ தனியாக கிடக்கு. யாரையும் நம்பலாங்க. இது இந்த டைமில் எதுவும் நான் நடக்கும். ஸோ நம்ம தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்மளோட பொருளையும் நம்ம தான் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். எப்படி தண்ணி ஓட்டம் வந்து பார்த்தீங்களா? நினச்சி கூட பார்க்கல நான் இப்படி வந்து இதோ ஒரு வீடியோ எடுத்து போடுவேன்னு சத்தியம் நான் நினச்சி கூட பார்க்கல எப்படின்னு. ஆனால் செம்மையாக இருந்துக்கிங்க. நான் வந்த ஸ்டார்டிங்கில் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதில் ஷார்ட் வீடியோ ஒன்று எடுத்து நான் ஷார்ட்டில் நான் இந்த வீடியோ இந்த சேனலில் ஷார்ட் வீடியோக்கு நான் அதை போடுவேன் பாருங்கள். சரி, அது எவ்வளோ அழகாக இருந்தது தெரியுமா? ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அதனால நான் அதை எடுத்து வச்சேன்னா நான் வீடியோ எடுப்பேன்னு நான் எதிர்பார்க்கல. ஏன்னா நான் இங்கே வருவேன் எதிர்பார்க்கல. நான் வந்தேன்னா ஒரு வேலையாக அந்த வேலையை முடிச்சுட்டு அப்படியே போயிடுவேன் நினச்சேன். நான் சத்தியமாக இங்கே வருவேன் நான் எதிர்பார்க்கவே இல்லை. வந்துட்டேன். அப்போ ஏன் வந்து நான் வீடியோ எடுக்காமல் போகக்கூடாது ஒரு சுச்சுவேஷன். ஸோ இப்போ நான் எந்த இடத்த நிற்கண்டு திரும்பியும் சொல்கிறேன் கேட்டுக்கொள்ளுங்க. மட்டக்களப்பிலிருந்து செங்கலடிக்கு வந்தோம்டா ஒரு ஊர் ஒன்று. செங்கலடி இருந்து கித்துலுக்கு போவோம். கித்துலு இருந்து அது கித்துலுக்கு அடுத்த ஊர் தான் உருகாமம். நான் இப்போ அந்த ஊரில் நிற்கேன். அந்த ஊரில் இப்படி ஒரு இது பெங்கால அந்த சாரி அந்த ஊரில் இப்படி ஒரு உருகாமம் என்ற ஊரில் இப்படி ஒரு வீடியோ நான் எடுப்பேன்னு சத்தியமாக நினைக்கல. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்தது ஒரு வேலை, நான் செய்கிறது ஒரு வேலை. வந்ததுக்கும் வந்த வேலையை பார்த்துட்டேன். அடுத்தது இந்த இஞ்சல் சைட் வந்தேன்னா இது அந்த சூரியன் மறையதை பார்க்க ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. சாரி, அதே ஒரு வீடியோ எடுப்பேன், ஒரு ஷார்ட் வீடியோ எடுத்து நான் பார்த்தா இன்னும் நல்லா இருக்கு. எனக்கு நடந்து நடந்து மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிது இதை ஒரு வீடியோ எடுத்து போடுவோம்னு. ஸோ இந்த வீடியோ யாரும் பார்த்தீங்கன்னா என்னை குறை சொல்லி குறையா நினச்சிக்கொள்ளாதீங்க. அண்ட் இந்த வீடியோவை நான் அதோட முடிக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு டைம் ஆச்சுன்னா எங்களை ஊருக்கு போகணும். அவ்வளோதான் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு இதெல்லாம் ஒரு வீடியோவான்னு நினச்சிங்களா? சாரி, எனக்கு நல்லா இருந்தது இந்த வீடியோ. பட் உங்களுக்கு நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் ஒரு கிராமத்து பக்கம் இருந்து நம்மளோட சிட்டி பக்கம் போயிட்டு இருந்தாலும் தான், சிட்டியிலேருந்து ஃபஸ்ட் டைம் கிராமத்துக்கு வந்தாலும் தான் இந்த வீடியோ உங்களுக்கு கனெக்ட் ஆகும். ஏன்டா ஒரு பார்த்தோன்னே நம்மளே ஒரு ஆச்சரியமாக்குற வீடியோ தான். எனக்கு இதில் என்னோட ஆச்சரியம் பார்த்தீங்கன்னா அழகாக இருந்ததுங்க. நான் ஏன் குறை சொல்ல போய் சொல்லணும் இல்லை, ரொம்ப ரொம்ப நல்லாவே இருந்தது. ஸோ இதெல்லாம் ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா இல்லைன்னா நான் இதை விட இன்னொரு பெட்டரான ஒரு வீடியோ சந்திக்கேன். பாய். இந்த வீடியோ நான் முடிச்சுட்டேன். திரும்ப என்னத்துக்கு அது தொடங்குறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு முக்கியமான ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கொள்ளுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த உருகாமம்ன்ற ஊர், உருகாமம் கித்துள்ள நிறைய ஊர் இருக்குது. இந்த கணக்கு கஷ்டப்பட்ட ஊர்லாம் இருக்குது. ரொம்ப ரொம்பவே கஷ்டம். எனக்கு தெரிஞ்சு நான் இந்த கண்ணால் பார்த்தேன்னா இந்த ஊரில் இருக்கிற கணக்கு பெரிய கஷ்டப்பட்டிருக்காங்க மக்கள். அண்ட் உங்களுக்கு யாருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு யாருக்கும் அந்த ஹெல்ப் பண்ணுற மைண்ட் செட் இருந்தீங்கன்னா இந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கள். நான் சொல்கிறேன் நானே பண்ணிக்கலாமேன்னு யாரும் சொன்னீங்கன்னா சொல்கிறேன், எனக்கு பண்ண தெரியாமல் இல்லை, பட் பண்ணிக்கல சுச்சுவேஷனில் நானே இருக்கேன்.
ஸோ உங்களால் யாரும் உதவணும் என்ற மைண்ட் செட்டில் உதவணும் என்று இருந்தீங்கன்னா இந்த ஊரில் இருக்கிற மக்களுக்கு வந்து உதவுங்க. அண்ட் இந்த ஊருன்னு சொல்லலை, கணக்கு மக்களை உதவி கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. நீங்கள் உதவணுன்ற மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னா உதவுங்க. அண்ட் இல்லைண்டா okay your mind set. But சொல்கிறேன், எனக்கு இதை செய்கிற எனக்கு பெரிய வேலைலாம் இல்லை, எனக்கு செஞ்சு கேளும். பட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என் நிலைமை அப்படி ஒரு நிலைமை நான் இல்லை. அப்படி ஒரு நிலைமையில இருந்தால் நான் இப்படி சொல்ல மாட்டேன், நான் செஞ்சு கொண்டு இருப்பேன். இந்த பெருமைக்கு பேத்துல பட் சொல்கிறேங்க. பாய். நான் இதை விட இன்னொரு வீடியோவில் சந்திப்பேன். பாய்.